புதுசாக ஒருத்தவங்க கோழி பண்ண ஆரம்பித்தா அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவீங்க? நீங்களும் புதுசாக தான் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, அவங்களுக்கு வந்து என்ன ஐடியா?
ஆ.
இந்த மாதிரி செலவு கம்மியாக ஒரு பண்ண போடணுன்னா எப்படி நீங்கள் போட்டிருப்பீங்கள்ல, அதாவது எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி.
நம்ம வந்து நம்ம ஆங்கில போகிறனால போடலாம். கொஞ்சம் செலவு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 2 lakhs 3 lakhs அதிகம் வரும், அவ்வளோதான்.
ஓ, நீங்கள் ஆங்கில போடாமல் இந்த மாதிரி மரத்துலேயே போட்டதுனால பிரச்சனை,
ஒரு 2 lakhs கம்மியாச்சு, அவ்வளோதான்.
ஒயரிங்க்கும் பிரச்சனை இல்லை மரத்தில் போட்டதுனால.
இப்போ போடுறவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ சீக்கிரமாக போட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. போக போக பார்த்தீங்கன்னா காஸ்ட் அதிகமாகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 lakhs 3 lakhs எப்படி இருந்தாலும் அதிகம் தான் ஆகும். அதுக்கு முதலே போட்டிங்கன்னா ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா போட்டிங்கன்னா டக்குன்னு டெவலப் பண்ணிக்கலாம். லோனெல்லாம் ஈஸியாக ரீப்ளே பண்ணிக்கலாம்.
எப்படி பேங்க் லோன்ஸ்லாம் ஈஸியாக கொடுத்துருவாங்களா?
ஓ, டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம்.
இப்போ இது மினிமம் எத்தனை ஏக்கர் ஏதாவது இருக்கணும்னு இருக்கா கோழி பண்ணை போடுறதுக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் போடணும்னா ஒரு ஏக்கர் இருந்தால் தான் போட முடியும்.
ஒரு ஏக்கர் கண்டிப்பாக வேணும்.
ஒரு ஏக்கர்.
ஒரு அரை ஏக்கர், ஒரு 50 சென்ட் இருந்தாவது கொஞ்சமாவது ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டாவது.